நம்ம எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் அறுபது கிராம் புரோட்டீன் சாப்பிடுவோம்? நான் எழுபத்தஞ்சு கிலோனா எழுபத்தஞ்சு கிராம் இருக்கணும். எழுபத்தஞ்சு கிராம் புரதம் எடுப்போம்னா எடுத்துக்க மாட்டோம். டெஃபினட்டாக டெபிசிட் இருக்கும். அதுவும் நம்மளுடைய உணவில் இல்லை சார், நான் நான் vegetarian sir, non vegetarian நல்லா சாப்பிட்டா புரதம் கிடைக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நான் Vegetarian சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பீஸ் சிக்கன் சாப்பிட்டுட்டு நான் நான் Vegetarian சொல்லுவோம். அதுக்கு பேர் நான் Vegetarian இல்லை. தினமும் நீ வந்து புற சா நல்ல ஒரு சிக்கனோ எக்கோ ஏதோ சாப்பிட்டுருந்தா நான் Vegetarian சொல்லலாம். அதை விட கொடுமை என்னன்னா Vegetarian. சார் நான் Vegetarian சார், Vegetarian சொல்லிட்டு வெறும் சோத்தேரியனாக தான் இருப்பாங்க. சோறை இவ்வளோ வச்சுட்டு சோறை நல்லா கவலை கவலமாக சொல்லிட்டு காய்கறி கீரை லெக்யூம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு பேர் Vegetarian. வெஜிடேரியன்னா அவன் தட்டு முழுக்க முழுக்க காய்கறிகள் இருக்கணும். நிறைய சாலட், கலர் ரெயின்போ ஃபுட்டுன்னு இப்போ சொல்கிறோம். எல்லா கலர்லேயும் ஃபுட் இருக்கணும். சிகப்பு கலரில் கொஞ்சம் கேரட் வச்சுக்கோ, நல்லா பச்சை கலரில் என்ன நல்லா பச்சை கலர் வெள்ளரிக்காய் துண்டு இருக்கா இருக்கட்டும். நீல கருநீல கலரில் நல்லா வந்து நம்ம சொன்ன கருப்பு கவுனி வச்சுக்க, இல்லை கருப்பு நீல பீட்ரூட் வச்சுக்கோ, இல்லை கருநீல திராட்சை வச்சுக்கோ. இப்படி எல்லா நிறங்கள்லையும் ஒரு சாப்பாடு இருக்கணும். நம்ம அப்படி யோசிக்கிறதே இல்லையா. யார் வந்து இந்த ஃபுடின்னு சொல்கிறோம், எவனாவது வந்து க நல்ல ஒரு ரெயின்போ ஃபுட் இங்கே கிடைக்கும், ஏழு வண்ணங்களில் ஏழு நாளும் யாராவது சொல்கிறாங்களா? நான் தாளிக்கிறேன், வதக்கிறேன், பொரிக்கிறேன், அப்படியே ஐஸ்கிரீமில் கொண்டு போய் எண்ணெயை ஊற்றுறாங்க, அது புஷ்ஷுன்னு பற்றிட்டு வருது, ஃபிஸ்லஸ்ங்கிறான், எரிச்சலாக வருது பார்த்தா. எதை இப்படி இப்படி மாறணுமா? இதுக்கான அவசியம் இருக்கா? இது சுவையானதா சுவை இல்லையா, இல்லைன்னா இது வந்து பாதுகாப்பானதா பாதுகாப்பு இல்லையா, ரெண்டாவது கேள்வி. முதல்ல இது அவசியமா நமக்கு? தேவையற்ற விஷயம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாலாம் பார்த்துருக்கலாம் வேண்டாம். கேட்டால் எனக்கு ஒரு ஃபன் ஃபுடிங்கிறது நான் ஒரு ஃபன் ஃபன் எங்கடா வைக்கணும்?